வள்ளுவம் காட்டும் வாய்மொழி என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பு தந்த வடற்பழை குழுமத்திற்கு என் அன்பான நன்றிகள் பலர் அகர் முதலில் உலகிற்கு உரட்ட சொன்ன ஐயன் வள்ளுவனை வணங்கி எங்கள் வாழ்வும் எங்கள் வரவும் மங்காக தமிழ் என்று சங்கே உழங்கு என்று அன்னை தமிழை வணங்கி நிற்கும் நான் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவன் நான் சோழ தேசத்து சிறுவன் ராஜா சான்றோர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள் இங்கு பெரும் சமித்திரமான வள்ளுவன் சிறு துளியை தங்கள் முன் தெளித்து வந்துள்ளேன் உள்ளுதோறும் உள்ளுதோறும் உள்ள உருக்குமே வள்ளுவன் வாய்மொழி மாண்பு என்று மாங்குடி மருதனால் கூறியது போல வள்ளுவான் ஏடு நம்

போய் போய்பின் நீர் வியணுனத்து உள்ளிட்டு உடற்றும் பசி என்று மனையும் அருமையும் அகர்வாரை தாமும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை என்று முடியும்ள்ளி முக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்பதாகும் அதாவது அடக்கம் பொறுமை கட்டுப்பாடு நேர்மை போன்ற நல்லொழுக்கங்கள் மனதினுள் விதைக்கும் போது அது கொள்ளும் விருச்சமாகும் நல்லொழுக்கம் இன்பமான வாழ்விற்கு இதற்கு எடுத்துக்காட்டாக இங்கு இரு கருத்துக்களை சொல்ல விளைகிறேன் ஒன்று மூங்கில் மரம் மூங்கில் விதைகளை விதைத்த பின் அதன் முதல் விலை மண்ணுக்கு அடிகள் தான் தன் பேர் ஆழமாக உறுதியாக ஆக்குமாம் கிட்டத்தட்ட மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் ஆகுமாம் அது முளைக்கு மேலே முளை வந்து விட்டால் அறுபது நாட்களில் அறுபது அடி உயரம் வரை வளருமாம் புயல் பெருமழை மற்ற மரங்கள் உள் உடைந்து விடாது பூமி தாயை முத்தமிட்டு வான் கம்பீரமாக நிற்குமா அது போலத்தான் நல்லொழுக்க முறை அவர்கள் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் உலகம் அவர்களின் ஆற்றல் தாமதமானாலும் அவர்களின் நற்பண்புகளால் உயர்ந்து நிற்பர் ஏனெனில் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் இரண்டாவது நான் சமீபத்தில் பார்த்து அந்த காணொலி அண்ணன் குகேஷ் இளமையின் உலக சதரங்க சாம்பியன் இவர் ருசிக்கிறார் எவ்வளவு மகிழ்ச்சியை நிறைந்திருந்தார் தன் கண்ணீரால் தன்னை நனைத்திருப்பார் அந்த நேரத்திலும் பலர் வாழ்த்துகளின் மத்தியிலும் தன் விலையில் முடித்த ஆங்காங்க இருந்த சதுரங்க கைகளை சரியான முறையில் சதுரங்க பலையை அடுக்கிய பின்னர் எழுந்து நின்று நன்றி உணர்வுடன் அது தொட்டு முத்தமிட்டு சென்றார் இது ஒரு சாதாரண மனிதரால் முடியுமா என்றால் அது கேள்வி கூறுகிறார் இங்கே எனக்கு உணர்த்தப்பட்டது அவருடைய கட்டுப்பாடு பணிவு நன்றி உணர்வு போன்ற நல்லொழுக்கம் தான் புரிந்தது நன்றி குவித்தாகும் நல்லொழுக்கம் தானாட்டிற்கும் நீராட்டிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கை பாராட்டிற்கு உரியதாக அமைய வேண்டும் என்றால் அது திருக்குறள் கூறிய ஒழுக்கமுடைமைப்படி வாழ வேண்டும் வள்ளுவர் சிலையின் வெள்ளிவில் ஆரம்பமாக ஒன்று மட்டும் புத்த சித்தம் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி திருக்குறளை சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறள் எஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுந்து எழுத ஓந்து என்ற கவிமனையின் வரிகள் கேட்டு தெரிந்த பின் இந்த சிறுவனுக்குள் ஒரு வினா அது சான்றாகிய உங்களிடம் தந்துவிட்டு செல்கிறேன் அந்த விதை வாய்ப்பிற்கு நன்றிகள் பலர்